இல்லை சிஸ்டர், எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, ஆனால் வீட்டுக்கு வர அவசரத்தில் பரவாயில்ல பரவாயில்ல sis. Love you love you Ambu sis. கையில் ஃபோனு கையில் பிடிச்சிருக்கேன் ஒரு ஃபோனை. சின்ன சின்னதாக எழுதி. வணக்கம் கிரணின் தாயே. அட இருக்குமாறு சொல்லியிருக்காங்க ராஜாஜி. ராஜாஜி பிளாக் பண்றது எப்படி சிஸ்டர் சொல்லுங்க. யாரு பேடு கமெண்ட் போடுறாங்களோ அவங்க பேர்ல கை வைங்க சிஸ்டர். அவங்க பேர்ல கை வச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆறு ஆப்ஷன் வரும், அஞ்சாவது ஆப்ஷனை டச் பண்ணுங்க, வந்துடும், பிளாக் ஆயிடுவாங்க. குட் ஈவினிங் சிரிப்பழகி, எப்படி இருக்க? ஏதோ இருக்க உங்க புண்ணியத்துல. நீங்க நல்லா இருக்கீங்களா பூபாலன்? தூக்கம் வருதா? தூக்கம் தூக்கமா வருது, தூக்கம் வருது, தூக்க தூக்கமா வருது. என்னக்கா நீங்க உட்காந்து ஒயின் ஷாப்? ஆமா, ஒயின் ஷாப்ல உட்காந்து சரக்கு அடிச்சிருக்க போயா. எனக்கு வண்டி ஓட்டி பழக்கி விடுங்க ராஜா ப்ரோ. நீ வண்டி ஓட்டி பழகி என்ன பண்ண போற? எனக்கு பதில் தான் எங்க மாமா எப்படி உங்களை வாழ்த்துவாருன்னு. இதுக்கு நான் என்ன சொல்றது? திருச்சியில இருக்கீங்களா? திருச்சியில இருந்து வந்த உடனே இறங்கி வீட்டுக்கு தானே. பதிலுக்கு மாமா சாப்பிடுவாரு, பதிலுக்கு மாமா சொல்லுவாரு, அதெல்லாம் உங்களுக்குள்ளதான். எனக்கு எனக்கு ஒரு பிராந்தி. பிராந்தினா என்னங்க? வணக்கம் பிரதர் சொல்லியிருக்காங்க கிரணேன் தாய். நான் வண்டி ஓட்டி நிறைய பஸ் வாங்குவேன். சரத்குமார் சார் மாதிரி சூரிய வம்சம். நட்சத்திர சேனலில் ஒரே பாட்டுல எத்தனை பஸ் வாங்கலான் இருக்கப்பா? எப்பா இந்த ரவா. ஏன் என்னுடைய கருத்தை படிக்கவே இல்லை, என்ன பிடிக்கவில்லையா? ஏங்க டீலக்ஸ், உங்க கமெண்ட்ல நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இதுல பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு யாரும் இல்லை, எல்லாரும் பிடிச்சவங்க தான், பேடு கமெண்ட் போடாதவங்களை தவிர. பரவாயில்ல சிஸ்டர், நீங்க எனக்கு பாதி ஹார்ட் கொடுத்தது எனக்கு ஹாப்பி தான். இந்த கொடுத்து நான் ஃபுல் ஹார்ட் போனை வச்சுட்டேன் சேர்ல. விளங்கிடும் குமார். பஸ் ஓட்ட கத்துக்கிட்டு டியூஷன் எடுக்க ராஜாஜி வர சொல்லுகிறார் உங்கள் மகன். சத்தியமா ஏன் உன் நோட்டை நைனாட்டை காட்டுறேன். நோட்டர் நைனாட்டை காட்டிட்டு நோட்டர்ரா ராஜா ப்ரோ. இல்லை படிக்கவில்லை, நீங்கள் போடுங்கள் நான் படிக்கிறேன். டீலக்ஸ் அண்ணா ஹாய் சொல்லியிருக்காங்க வினோத். மழையாங்க எங்க பெஞ்சிச்சு மழை? நேற்று பெஞ்சிச்சு, இன்னைக்கு பெய்யல. நான் நேற்று எவ்வளவோ முயற்சி பண்ணேன் சிஸ்டர், ஆனால் வீட்டுக்கு கெஸ்ட் வந்துருக்குந்தாங்க, அதனால என்னால். Okay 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 sis. வாங்க கௌரி சிஸ்டர், வணக்கம் சிஸ்டர். மழை வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும் சிஸ்டர். இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ நான் ஃபீல் பண்ணேன் சிஸ்டர் மாமா சொன்னதுக்கு அப்புறம். ஓ சி, நான் எதிர்பார்த்தேன் நீங்கள் நிச்சயம் வருவீங்கன்னு.
ராஜா அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா. ராஜா அண்ணா எப்படி இருக்கீங்க அண்ணா? நான் நல்லா, நீங்க நல்லா இருக்கேன். உங்கள் ஊர் பேர் என்ன சொல்லுங்க. டீலக்ஸு. நான் Mannargudi. How are you sister? நல்லா இருக்கேன். டீலக்ஸு எந்த ஊ என்ன அக்கா எனக்கு திடீர்னு தூய தமிழ்லாம் பேசுது? திருவள்ளூர் அப்படி இல்லை. ஃபியூச்சர் சேனல் ராஜா ப்ரோ உனக்கு சொல்லியிருக்காங்க. மலர் சிஸ்டர் ஹாய். மலர்மா எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க. வாணி இது லைவா? ஏண்டி ஐயோ ஏங்க வேல்முருகன் என்னாச்சு உங்களுக்கு? நீங்க ஒரு பேர் வச்சுங்க. என்ன சாப்பாடு அக்கா? இட்லியா தோசையா தெரியல தம்பி. இங்க வா, அவன் நோட்டெல்லாம் எடுக்காத, இங்க வா. ராஜா அண்ணா எப்படி இருக்கீங்க? இங்க செம மழை பெய்யுது. டெய்லி டெய்லி ஈவினிங் ஆனா மழை பெய்யுது. இவன் அஞ்சு மணிலேருந்து வேணுக்குன்னு அழுது அழுது சாதிச்சுட்டு உட்காந்துருக்கான். என்ன அடிச்சு போடுவான்ட்டு நான் லைவ் எடுத்துட்டு வந்துட்டேன். நான் ஒரு லைவ்ல போட்ட கமெண்ட்டை எல்லாம் காப்பி அடிச்சுட்டாங்க. அது இப்போ வைரல் ஆயிடுச்சு ஜி. அது என்ன கமெண்ட் குமார்? ஹாய் ஷேடோ, வாங்க ஷேடோ. வணக்கம் ஷேடோ, எப்படி இருக்கீங்க? வணக்கம் வாணி, நலமா? இந்த வா, இங்க வா. அவன் டைரியை குடு, கிழிச்சு விடாத. இங்க வா, போ போய் விளாடு. வாணி சிஸ்டர் நலமா? பார்த்து எவ்வளோ நாளாச்சு? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு? அன்பு வாங்க. அன்பு சும்மா ப்ரோ வணக்கம் ப்ரோ. சரிம்மா நான் போகிறேம்மா, பாய்மா. ஓகே ஓகே, இப்போ ஓகேவா சிஸ்டர்? முழு மனசோட என்ன அனுப்பி வைங்க, நான் போயிட்டேன். ஓகே ஓகே அம்மு சிஸ், முழு மனசோட சென்டா பார்ட்டி. பாய் சிஸ்.